வணக்கம் பிரிசலோட்டு ஒரு தான் மக்கள், அன்பான உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சோமா இருக்கிறீங்களா? பத்து வருடம் சிறை தண்டனை, ஒரு கோடி ரூபாய் ஃபைன் தண்டனையா? அதுக்கு வாரேன். சில மக்கள் வந்து சில வந்து சில பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, அக்கா எனக்கு ஒரு வீடியோ ஒன்று இருக்கு அக்கா, போட்டு விடுங்க அப்படின்ட்டு. அப்போ நான் கேட்பேன், எதுக்கு அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரிக்கு நீங்கள் போட்டால் தான் நல்லா வியூவர்ஸ் எல்லாம் போகுது, அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் ஷேர் ஆகுது அக்கா அப்படின்ட்டு. அப்போ அது ஒரு டேலண்ட், அது ஒரு டேலண்ட்டுனா அப்போ அந்த வீடியோ போகிறது அப்படின்னு கேட்டால், இதற்காக வேண்டி நான் எதையாவது பேசி தள்ள முடியாது, எதையாவது பேசி தள்ள முடியாது. எனக்கு உள்ள டேலண்ட் என்னன்னு கேட்டால், எனக்கு வந்து நல்லா பாட முடியும், பாடல்கள் பாட முடியும். நான் ஸ்கூலில் கூட நான் பாடினேன். அது ஒரு டேலண்ட்டும் கூட. அதே மாதிரிக்கு அது ஒரு எக்ஸசைஸ், ஒரு ஹாப்பினஸ், ஒரு சந்தோஷத்துக்கு. சரியா? பாடல்களெல்லாம் பாடுறது வந்து அந்த அதில் உள்ள பாவனங்கள், அதில் உள்ள எவ்வளோ எவ்வளோ ரசனைகள் எல்லாம் வந்து நம்மளுடைய மூளைக்கு போயிட்டு நம்ம சந்தோஷம் சிரிப்பில் இருக்கும்போது நமக்கு நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரிக்கு எனக்கு பாடல்கள் ஏலும், நல்லபடியாக குக்கிங் ஏலும், பாடி பாடல் படிக்க ஏலும், அதே மாதிரி நல்லா குக்கிங் ஏலும். அதே மாதிரி நான் ஆறு பாஷைகள் நான் பேசுவேன். இன்னும் படிக்கணும், ஏதாவது படிக்கணும். நான் வெரி பெரிய அளவில் நான் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து நல்ல ஒரு பேச்சாளராக இருக்கணும், திறமையாக பேசணும். எனக்கு அதுக்கு உண்டான டைம் இல்லாததுனால இந்த வகையில் நான் இருக்கிறேன். மற்றது எல்லாத்துக்கும் பார்க்க பெரு பெரியதானது என்னன்னு கேட்டால், யாராவதுக்கு நாம் துயரத்தை துடைக்க வேண்டும், அவர்களுடைய கவலைகளை துடைக்க வேண்டும். அதே மாதிரி உதவிகள் என்னால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு நம்மளாம நம்மளால் முடிந்த வரை சால்வ் பண்ண வேணும் அப்படி என்று. இன்றைக்கு நான் வந்து தூதரகத்தில் ஒரு தூதரகத்தில் இருந்து கால் பண்ணினாங்க. இங்கே இல்லை, வேற ஒரு தூதரகத்தில். நான் அப்புறம் சொல்கிறேன். அவர் சிரிச்சிட்டு சொல்கிறாரு, நான் உன்னை வரவேற்கிறேன், உன்னை வரவேற்கிறேன், நீ வந்து ஒரு சமூக சேவையில் ரொம்ப சிறந்த ஒரு பிள்ளையாக இருக்கிற, நான் வரவேற்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அந் அந்த அளவு பெரிய ஒரு ஆள் எனக்கு ஒரு வார்த்தை எனக்கு சொன்னது அப்படி ஒரு மன நிறைவு எனக்கு. அப்போ நம்ம நம்ம சமுதாயத்தில் நாம் டேலண்டட்டாக நம்மளுடைய ஃபேமஸாக நாம் இருக்கணும் என்று சொன்னால், நமக்குண்டு உள்ள நமக்கு உள்ள டேலண்டட்களை நாங்கள் கொண்டு வரணும் வெளியில். பாடலாம், நடனங்கள் ஆடலாம், தையல் தைக்கலாம், அந்த மாதிரி பல வரைதல் செய்யலாம். எது எத்தனை எத்தனையோ விஷயங்கள் வந்து நம்ம ஃபேமஸ் ஆகிறதுக்கு கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதை செய்து செய்கிறதுக்கு இருக்குது. இதற்காக வேண்டி மற்றவர்கள் குடியை கெடுக்கணும், மற்றவர்களுக்கு கெட்ட வார்த்தைகளில் பேசணும், இந்த வலைத்தளத்தின் ஊடாக லைவ் மூலமாக இரவு ஒரு மணி ரெண்டு மணிக்கு அம்மா அப்பா இருந்து செத்து போன செத்து போயிட்டு கல்லறையில் புல் முளைச்சிருக்கும் அவங்களையெல்லாம் இழுத்து பேசி நம்ம ஃபேமஸாக போகிறதில்ல. அதுலேருந்து நம்ம பாவத்தை தான் கட்டிக்கிடுவோம், வேறு ஒன்றுமே இல்லை. ஆகையால் உங்களுக்கு இந்த வலைத்தளத்தின் ஊடாகவோ இல்லை யூடியூப் மூலமாகவோ எதுவில் இருந்தாலும் நீங்கள் ஃபேமஸாக வேணுமென்றால் உங்களுடைய டேலண்ட், உங்களுக்கு உள்ள அந்த ஆற்றலை கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். உங்களால் முடிந்தது. இப்போ நான் வந்து பெரிய பேச்சாளர் இல்லை, ஆனாலும் ஒரு உதவி திட்டங்கள் என்று செய்யும்போது அந்த உதவி திட்டங்களில் இருந்து மக்களை பார்க்குறது, அவங்களுடைய குரல்களை கேட்குறது, அவங்களுடைய கவலைகளை கேட்குறது, அவங்களுடைய அழுகைகளை கேட்குறது, அவர்களுக்கு குறை என்ன குறைகள் இருக்குன்னு கேட்கும்போது அந்த மனப்பான்மை அந்த அந்த மனதுக்குள்ளே வந்து இருந்த பிறகு அதிலிருந்து அந்த வார்த்தைகள் எனக்கிட்ட இருந்து அந்த வார் வார்த்தைகள் வருகின்றது. அந்த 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 பாவமாகத்தான் எனக்கு பேச தோன்றும், மற்ற மாதிரி எனக்கு பேச தோன்றாது. ஆகையால் தான் இந்த வலைத்தளத்தில் கூட எத்தனையோ பேர் எனக்கிட்ட சொல்லுவாங்க, வீடியோ போடுங்க நீங்கள் அக்கா, இந்த வீடியோ போட்டு விடுங்களேன் எங்களுக்காக அப்படின்ட்டு. ஏன்னு கேட்டால் என்னுடைய வீடியோ வந்து ரீச்சபிள் ஆகும், போக முடியும். இதற்காக வேண்டி இந்த ஃபேமஸ் ஆகணும், இந்த வலைத்தளத்தில் இந்த டிக்டாக் வலைத்தளத்தை நான் ஃபேமஸாக விருப்பம் இல்லை. நான் இதில் என்ன ஏன் பேசுகிறேன்னு சொல்லி சொன்னால், எமது பெண்களுக்காக வேண்டி, எமது பெண்களுக்காக, விசேஷமாகவே மலையக பெண்களுக்காக வேண்டி. சரியா? இந்த பேசுகின்ற இந்த நிமிடம் கூட நான் இந்த இந்த வீடியோ நான் பேச முன்னுக்கு ஒரு ஐந்து நிமிடத்துக்கு முன்னுக்கு எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்துச்சு. சரியா? நான் பேசினேன். அந்த சகோதரியின் அனைத்து வீடியோக்களும் எனக்கிட்ட இருக்குது. இன்னொரு சகோதரி வந்து இந்த வலைத்தளத்தின் ஊடாக அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள அடிக்க இந்த வலைத்தளத்தில் யாருமே இல்லை. எனக்கு அந்த அந்த வலைத்த அந்த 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 லைவை பார்த்துக்கிட்டு இருந்தால் ரத்த கொதிப்பு வந்துடும். என்ன மாதிரி சோ தோன்றும், என்ன மாதிரி சொல்ல தோன்றும், என்ன மாதிரி எழுத தோன்றும், ஏதாவது வீடியோ போட தோன்றும். இருந்தாலும் நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். ஏன் தெரியுமா? அதை நாம் போட்டு பேசினோம்னு சொன்னால் அது ஜாதி மதத்தை உருவாக்கக்கூடியதாக அமையும் என்ற ஒரே காரணத்தினால தான் நான் போடவில்லை. நாம் மதத்துகளை நமது மதத்துகளை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது எந்த மதமாக இருக்க இருக்கலாம், அந்த மதத்தை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள. உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு எந்த மதம் சரி உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் அந்த வெறுப்பை மற்றவர்கள்கிட்டே காட்டக்கூடாது, நீங்களே வச்சுக்கிறணும். இப்போ இந்த பத்தில் பத்து வருடம் சிறை தண்டனை, ஒரு கோடி ரூபா எல்லா சொத்துக்களையும் விற்று ஒரு கோடி ரூபா நஷ்டீடு அந்த பையனுக்கு. உங்களுக்கு தெரியும், கேரளாவில் வந்து பஸ்ஸில் வந்து அந்த பெண் வந்து மார்பகத்தை கொண்டு போயிட்டு இடிக்கிறா. மார்பகத்தை இடிக்கிறேன், நான் காட்ட விரும்பலை. மார்பகத்தை கொண்டு போயிட்டு இடிக்கிறா. இடிச்சிட்டு தானே இடிச்சிட்டு அந்த மனுஷன் கையை எப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் முன்னுக்கு வச்சுக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அவர் இப்படி வச்சுக்கிட்டு இருக்காரு, முன்னாடியே வச்சுக்கிட்டு இருக்கா. பொம்பளை வந்து பின்னுக்கு இருக்கிறா. அப்போ பொம்பளைக்கு தெரியணும், நாம் ஒரு ஆம்பளையோட போயிட்டு ஒரு மோதுறதுக்கு இல்லாமல் அவ தெரிஞ்சுக்கணும். பொம்பளைக்கு இந்த எல்லா பெண்களுக்கும் இல்லை, நான் சொல்கிறேன். இந்த பிரச்சனைகளுக்கு பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைகிறது பெண்கள் தான். பெண்கள் தான் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைகின்றார்கள். சரியா? அநியாயமாக ஒரு உயிர் போயிருச்சு. அந்த பையன் அந்த அவ அந்த பெண்ணுக்கு வந்து இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப் சேனல்லையும் ஃபேமஸ் ஆக வேண்டும். அந்த ஃபேமஸுக்காக வேண்டி தான் அந்த வீடியோவை இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த மார்பகத்தை கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு அந்த மனுஷன் மேலே தட்டி அந்த அநியாயமாக அப்பாவி ஒரு உயிர் வெக்கம் தாங்க இல்லாமல் மானம் தாங்க இல்லாமல் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இறந்துருக்கு. கேரளாவில் நடந்த சம்பவம் எல்லாருமே கண்டிருக்கீங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ சர்ஃபாண்ட வீடியோக்குள்ளே கூட பாருங்கள், இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் வேண்டி நாம் ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லிட்டோ, மற்றவர்களை இழிவுபடுத்தியோ, மற்றவர்களை பேசியோ, தரைக்குறைவாக பேசியோ, இல்லை இந்த வலைத்தளத்தில் வந்து அதிகமாக லைக், நீங்கள் நினைக்காதீங்க அதிகமாக கெட்ட வார்த்தை பேசினா தான் லைக் கொடுக்கலான்னு. இப்போ நான் கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னா, கெட்ட வார்த்தையாக பேசுகிறேன், எனக்கு லைக் விழுகுதும் இப்போ இது விழுகுதும்ட்டு. நேற்று ஒரு பாடல் போட்டிருக்கிறேன் பாருங்கள். ஆ அந்த என்னமோ சிங்கள பாட்டு ஒன்று சம்பா சோறுன்னு சொல்லிட்டு, ஆ அதுக்கு பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்குன்னு சொல்லியிருக்குது. ஏன்னா அது நம்மளுடைய டேலண்ட்டில் ஏதோ ஒரு நம்ம ஓன் டேலண்ட், நம்மளுடைய சொந்த செய்கையில் நம்ம செய்யணும் எதையுமே. சரியா? இந்த நிமிஷத்தில் இருந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே, பெண்களே, உண்மையிலேயே நமது பெண்கள், சில பெண்கள், எல்லா பெண்களும் இல்லை, சரியா, தெய்வம் மாதிரி இருக்கிற பெண்களும் இருக்கிறாங்க. தன்னுடைய கணவனுக்காக பிள்ளைகளுக்காக வாழக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த நிமிஷத்தை கூட இந்த பெண்ணுடைய வீடியோவை பார்க்கும்போது எனக்கு அப்படி கோபம், அப்படி கோபம் எனக்கு. அப்போ திருமணம் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு உடம்புகளை காட்டுறதும் அதை காட்டுறதும் ஃபேமஸ் ஆகிறதுக்கு என்னதை ஃபேமஸ் ஆக போகிறீங்க நீங்கள்? கெட்ட வார்த்தை. நேற்று இரவு ஒன்றரை மணிக்கு நான் எழும்புகிறேன், பெண்கள் பேசி கொண்டு இருக்கிறாங்க. அந்த பெண்கள் வந்து தம்பி தம்பின்னு தான் பேசுகிறாங்க. அவர் வந்து ஏரா ஊர் எங்கேயோன்னு சொல்லி சொன்னார்.
நான் அவங்க பார்க்கட்டும்னு தான் அந்த இடத்த சொல்கிறேன், சொல்கிறாரு. ஆனால் அந்த அந்த பெண் பேச பேச தம்பின்னு தான் பேசுது. ஆனால் அந்த பையன் வந்து எங்கடி இருக்க நீனு, சொல்லுடி சொல்லுடி, இடத்தை சொல்லுடி, நான் வாரேன் அடி உன்னைய பார்க்க, எங்கடி இருப்ப, ஆ நான் இருடி, நான் வாடி கொஞ்சம் இந்த என்ன வாட்ஸ்அப்புக்கு வாடி கொஞ்சம் பேசுகிறதுக்கு. அப்போ என்ன தம்பி, என்ன தம்பின்னு சொன்னால் என்ன தெரியுமா? ஸோ வேலை இல்லை, இன்னொருவரை தாழ்த்தி ஃபேமஸாக முடியாது. தன்னுடைய டேலண்ட்டை வச்சு மட்டும்தான்.